அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் என்னங்க நடக்குது? எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு இன்றைக்கி எபிசோடு அப்படின்னு நினச்சி நல்லா ஆர்வமாக உட்காந்து ஆசையாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தா லாஸ்ட்டில் ஃபினிஷிங் என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விஜய் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, இனிமேல் உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. அப்போ காவேரி மீட் பண்ண மாட்டார் இனிமேல் எனக்கு தெரிஞ்சு. பாட்டி வந்து டைவர்ஸ் பேப்பரோடு வந்திருக்காங்க. காவேரி கையெழுத்து போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம சாரதாவுக்கு தெரிஞ்சிருச்சு உண்மை, அவங்க என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி தெரியல. இன்றைக்கி எபிசோடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஆ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. விஜய் காவேரி கோவிலில் உட்காந்து பேசுகிற சீனு எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து அவ்வளோ அழகாக வந்து ரசிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ச்சே, ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா சாரதா மீட் பண்ண பார்த்துட்டு போனது மாமி நல்லா ரெண்டு வார்த்தை நாள் நல்லா கேட்டாங்க. ம் அதை ரொம்ப நாள் கழித்து மாமி என்ட்ரி வந்தாலும் சூப்பராக வந்து அவங்க கா அவங்களோட டைலாக் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பாட்டி டக்குன்னு வந்து நின்றுட்டாங்க. விஜய்க்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை, கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இப்போ காவேரி மாசமாக இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிய வந்துடும் அப்படின்ற இதை நமக்கு தெரிய வருது. அந்த கட்டத்தை நெருங்கிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இன்றைக்கி எபிசோடு இருந்துச்சு. ஆல்ரவுண்டாக கரெக்ட் பண்ணியிருந்தேன், க ஆல்ரவுண்டாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் வந்து காவேரிக்கிட்ட நல்லா தான் பேசினார். காவேரி தான் வந்து கொஞ்சம் இறுக்கமாகவே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. விஜய் பேசுனது எல்லாமே கரெக்டு தாங்க. என்னங்க நீங்கள் வந்து உடனே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. பாவம் தானே, ஒரு பையனை எவ்வளோ தூரம் தான் அலைய விடுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதை அந்த தப்பாக காவேரி பண்ணிட்டாங்க. பாட்டி இப்படி சொன்னதுனால, பாட்டி சொல்லாத நீ சொல்ல வேண்டியதானே, பாட்டி எதுவும் சொன்னாங்களான்னு கேட்டார் தானே விஜய். ம் சாரதாவுக்கு மேலேயா பாட்டி பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு இடத்துல நிற்கிறோம் நம்ம. இன்றைக்கி எபிசோடு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு மனசுக்கு விஜய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்காரு, உன்னை பார்க்கல உன் குழந்தைய பார்க்க வந்தேன் அப்படின்னு. அது ஒன்று.